நேற்று நள்ளிரவு முதல் தமிழ்நாடு முழுவதிலும் சுங்க கட்டணங்களில் வசூலிக்கப்படுகிற அந்த கட்டணம் மிக கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. சற்றேறக்குறைய நூற்றி ஐம்பது ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு அமைந்திருக்கிறது. இது சுங்க கட்டண வசூல் என்று சொல்லப்படுவதை விட ஒரு சுங்க கட்டண கொள்ளை என்கிற அளவில் தமிழக மக்கள் இதன் மூலமாக சுரண்டப்படுகிறார்கள். சற்றேறக்குறைய எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் தமிழகத்திலே அமைந்திருக்கின்றன. கோவையிலிருந்து சென்னை வர வேண்டும் என்று சொன்னால் பத்து சுங்கச்சாவடிகளை கடந்து வர வேண்டியிருக்கிறது. ஒரு வாகனத்தை பதிவு செய்கிற போதே அதற்கான வரி, லைஃப் டைம் டாக்ஸ் என்கிற அடிப்படையில் அதற்கான வரி, லாரி, பேருந்து போன்ற வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கட்டப்படுகிற வரி என பல முனைகளில் வாகனங்கள் வரியை செலுத்திக் கொண்டிருக்கிற போது மாநில அரசை எந்த வகையிலும் கலந்தாலோசிக்காமல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரலிலும் செப்டம்பரிலும் ஒரு எந்திரத்தனமாக இந்த சுங்க வசூல் கட்டணத்தை உயர்த்துவது என்பது மிக மோசமான ஒடுக்குமுறையாகும். இது வெகுமக்களின் மீது சுமத்தப்படுகிற ஒடுக்குமுறை என்பதை விட மாநில உரிமை என்கிற நோக்கிலே பார்க்கிற போது மாநில அரசோடு எந்த வகையிலும் நகாய் என்கிற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒரு கலந்தாலோசனையை செய்யாமலேயே இந்த கட்டண விகிதங்களை அமைக்கிறார்கள். குறிப்பாக கடலூரிலே இருந்து சிதம்பரத்தை நோக்கி போகக்கூடிய இடத்திலே அமைந்திருக்கிற கொத்தட்டை என்று சொல்லப்படுகிற டோல்கேட் ஒரு மாதத்திற்கு முன்னதாக திறந்து வைக்கப்பட்டது. முன்னும் பின்னுமாக எந்த பணிகளும் முடிவடையாமலேயே ஒரு வழி பாதையாகவே விழுப்புரத்திலே இருந்து சிதம்பரம் வரை போகிற சரிபாதிக்கு மேலான பயண தூரம் அமைந்திருக்கிற நிலையில் அந்த டோல்கேட் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அனைத்து வணிக பெருமக்களும் வியாபாரிகளும் அங்கே தொடர்ந்து போராடி வருகிறார்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த சுங்க கட்டணங்கள் செயல்படக்கூடாது என்கிற குறி குறிப்பிட்ட காலக்கெடுவை தாண்டி காலாவதியாகி இருக்கிற சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகிற நிலையில் ஒன்றிய அரசு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தந்திருப்பதாக இன்று மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே சொன்னார்கள். புதிய விரிவாக்கங்களையும் புதிய சீரமைப்புகளையும் செய்ய வேண்டிய சூழல் இருப்பதால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுங்கச்சாவடிகளை காலாவதியாக்குவது என்கிற பேச்சுக்கே இடமில்லை, தொடர்ந்து வசூலிக்கப்படும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் குறிப்பிட்டிருப்பதாக இங்கே தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்போது அந்த சாலைகள் மேம்படுத்தப்படுகின்றன என்று சொன்னால் ஏற்கனவே அவ்வாறு உயர்ந்த உயர்மட்ட பாலங்கள் கட்டமைக்கப்பட வேண்டிய இடங்களில் அவர்கள் குறைபாடுடைய சாலையைத்தான் தந்திருக்கிறார்கள் என்பது பொருளாகிறது. ஆகவே பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் செயல்படுகிற அத்தனை சுங்கச்சாவடிகளையும் உடனடியாக இழுத்து மூட வேண்டும். மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இவ்வாறு கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மிகப்பெரிய சுரண்டலாகவும் ஒடுக்குமுறையாகவும் இருக்கிறது, மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் இருக்கிறது. ஆகவே சுங்கச்சாவடி கட்டண உயர்வை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு வலுவான கோரிக்கையை நோக்கி அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இந்த சுங்கச்சாவடிகள் அனைத்துமே வந்து
நாங்க வலியுறுத்தி இருக்கோம், நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு மத்திய அரசு சொன்னதா அமைச்சர் எ.வ. வேலு உள்ளே சட்டசபையிலே சொல்லியிருக்காரு. நாங்க அப்படிதான் உயர்த்துவோம், அப்படிதான் இருக்கோம் அப்படின்னு சொல்றதை வலி- வலியுறுத்துறாங்க மத்திய அரசு திரும்ப திரும்ப. அதை எப்படி பாக்குறீங்க?
இது எக்ஸம்டட் ஃபாஸ்ட்ராக் என்று சொல்லக்கூடிய அந்த வரி கட்டணம் வசூலிக்கப்படாத ஃபாஸ்ட்ராக் ஸ்டிக்கர்கள், டேகுகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட உயரதிகாரிகளுக்கு தரப்படுகிறது. ஆகவே வெகுமக்களுடைய வலியை இவர்கள் கருதி பார்க்கவில்லையோ என்கிற ஐயம் வெகுமக்களிடத்திலே உருவாகிறது. சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு என்பது நிரந்தரமானதல்ல. நாங்கள் மாத்திரம் வாகனத்தை பயன்படுத்துவதல்ல, எங்கள் குடும்பத்திலேயும் உறவினர்களும் நண்பர்களும் பலரும் பயன்படுத்துகிறார்கள். ஆகவே மக்களுக்கான கோரிக்கையை முன்வைப்பது நமது கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதையொட்டி நேரடியாக கவன ஈர்ப்பு தீர்மானம் விவாதத்திற்கு கொண்டு வரப்படாமல் இருந்தாலும் கூட அதையொட்டி மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் பதிலை தந்திருக்கிறார். அந்த பதிலிலே ஒன்றிய அரசு அடாவடித்தனத்தோடு நடந்து கொண்டிருக்கிறதை அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒன்றிய அரசின் இந்த அடாவடிக்கு எதிராக தமிழக தமிழக அரசு கடும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
சார் பெரும்பாலும் சுங்கச்சாவடிகளை தனியார் மய
ஏ, சுங்கத்துறை அதாவது சுங்க கட்டணங்கள் வசூலிக்கக்கூடிய இடங்களை முற்றுகையிட்டு விடுதலை சிறுத்தைகள் போராட்டங்கள் ஏதாவது அறிவிக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல எப்படி இருக்கு?
வெகுமக்கள் போராட்டத்தை நடத்தணும் எல்லாம் சேர்ந்து.
சற்றேறக்குறைய எழுபது விழுக்காடு சுங்கச்சாவடிகளில் சுங்கச்சாவடி விதிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை. ஆகவே அவ்வாறு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாத சுங்கச்சாவடிகளை அடையாளம் கண்டு தமிழக அரசு அந்த சுங்கச்சாவடிகளை நீக்குவதற்கு முன்வர வேண்டும். இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் அனைத்து அரசியல் கட்சிகளோடும் இணைந்து கலந்து பேசி உரிய அடுத்த கட்ட முன்னெடுப்பை முன்னெடுப்போம்.
சார், இந்தியாவில் பெரும்பாலும் சுங்கச்சாவடிகளை தனியார் கார்பரேட் முதலாளிகளான அம்பானி, அதானி நிறுவனம் தான் பெரும்பாலும் பயன்படுத்திட்டு நடத்திட்டு வராங்க. ஆனா மீண்டும் மீண்டும் இந்த மோடி அரசு வந்து அவர்களுக்கே துணை போகிற மாதிரி.
இந்த கட்டணத்தை உயர்த்துவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வராங்க. இதை மறுபடியும்.
நாம் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறைக்கு மூவாயிரம் கோடி தரவில்லை என்றும் கல்வித்துறைக்கு இரண்டாயிரம் கோடி தரப்படவில்லை என்றும் போராடி கொண்டிருக்கிற நிலையிலே ஆண்டொன்றுக்கு பதினாறாயிரம் கோடியை மறைமுகமாக கொள்ளையடிக்கிற ஒரு அமைப்பாக தேசிய நெடுஞ்சாலை அமைப்பினுடைய இந்த செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. இதை இனியும் பொறுத்து கொள்ள முடியாது.
ஒண்ணே ஒன்று சொல்லிடலாமா?
ஆ ப்ளீஸ். நடுவில்.
பல்வேறு பல்வேறு துறைகளில் ஒன்றிய அரசு மாநில அரசின் அதிகாரங்களை பறித்துக் கொள்கிறது என போராட்டங்களை தமிழ்நாடு முன்னெடுத்து வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் முன்னோடியாக நகாய் உருவாக்கப்பட்டதே மாநில அரசின் அதிகாரத்தை பறிக்கப்பட்ட ஒரு நிலைதான். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளை நகாய் நிர்வகிக்கிறது, அதனுடைய பராமரிப்பை பார்த்துக் கொள்கிறது. நகாய் உருவாவதற்கு முன்பாக மாநிலத்திலேயே நேஷனல் ஹைவேஸ் என்கின்ற ஒரு பிரிவு மாநில அரசின் நெடுஞ்சாலைத்துறையிடத்திலே இருந்தது. அன்றைக்கு இருந்த நடைமுறை, மாநில அரசு வசூலிக்கக்கூடிய சாலை வரியை ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டு அதில் ஒரு பகுதியை இந்த தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஒதுக்கும், அந்த பணத்தை கொண்டு மாநில அரசே தேசிய நெடுஞ்சாலைகளை நிர்வகித்து வந்தது. இது முதல் நிலை. அடுத்து, சுங்கம் வசூலிக்கக்கூடிய சாலைகள் பல்வேறு நாடுகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கும் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய நிலைக்கும் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. சுங்கம் வசூலிக்கிற சாலை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இணையாக சுங்கம் வசூலிக்காத ஒரு சாலை இருக்க வேண்டும். இரண்டு சாலைகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடு, சுங்கம் வசூலிக்கக்கூடிய சாலையில் பல்வேறு சிறப்பு வசதிகள் செய்து தரப்படும் அல்லது அதிலே அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டிற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு சென்னையிலே இருந்து திருச்சிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே சாலை தான், சுங்கச்சாலை தான். அதற்கு இணையாக ஒரு சாலை இல்லை. ஆகவே எல்லா வகையிலும் மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் சுங்கம் வசூலிப்பது என்பதே மிகவும் தவறான ஒரு நடைமுறை. சுங்கம் சுங்க சாலைகளுக்கு இணையான ஒரு சாலை இல்லாமல் சுங்கம் வசூலிப்பதே ஒரு தவறான ஒரு நடைமுறை, அணுகுமுறை. அதற்கு அடுத்து இன்றைக்கு சுங்க சுங்கம் வசூலித்து அமைக்கப்படுகின்ற சாலைகள் சுங்கம் வசூலிப்பதற்கான அடிப்படை காரணமாக சொல்லப்படுவது அந்த சாலைகளை கட்டமைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு தொகை தேவைப்படுகிறது. ஆகவே சாலை பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களிடம் அந்த தொகையை வசூலித்து அந்த சாலைகள் அமைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சுங்கச்சாவடிகளை நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும் என்று முதலிலே திட்டமிடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு பதினைந்து ஆண்டு காலத்திற்கு பிறகும் அதை பராமரிப்பதற்கென சுங்கம் வசூலிப்போம் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு மோசடியாகும். சுங்கம் வசூலித்து சாலை அமைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை ஆகிறது என்று சொன்னால் பராமரிப்பதற்கு அதை காட்டிலும் பத்து அல்லது இருபது மடங்கு குறைவாகவே தேவைப்படும். ஆனால் அமைப்பதற்கும் அதே தொகை, பராமரிப்பதற்கும் அதே தொகை என்பது மக்களிடம் நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சுண்ட சுரண்டலாகும். ஆகவே தமிழ்நாடு அரசு பல்வேறு நிலைகளில் ஒன்றிய அரசினுடைய மாநில அதிகார பறிப்பை எதிர்த்து போராடக்கூடிய இந்த நிலையில் சுங்கம் தொடர்பாக ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் எதிர்த்து தன்னுடைய போராட்டத்தை வலுப்பெற செய்ய வேண்டும். அதற்கு அனைவரும் துணை நிற்போம் என்பதை சொல்ல விரும்புகிறேன்.